மியூசிக் அப்ப தெரியுமான்னா தெரியாது கத்துக்கிறதுக்காக இங்க வந்தான் இது நாள் வரைக்கும் வந்து இது நாள் வரைக்கும் நான் கத்துருக்கனான்னா கத்துக்கல நிஜமா கத்துக்கல இந்த மாதிரி கத்துக்கிறதுக்காக நான் தேடி வந்து நானு ஒரு சென்டர் இங்க ஆரம்பிச்சு எல்லாருக்கும் கத்து கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிருக்கேன் எல்லாரும் சொல்றாங்க நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அச்சீவ் பண்ணிட்டேன் நான் என்ன பண்ண அப்படி ஒன்றும் தெரியல அன்றைக்கி கிராமத்தில் இருந்து எப்படி கிளம்பி வந்தனோ அது அதே மாதிரி தான் இங்கே இருக்கிறதா ந இருக்கிறதா நான் உணருகிறேன் நான் நினைக்கிறேன் இந்த இன்ஸ்டியூஷன் இந்த இன்ஸ்டியூஷனில் டூ ஹண்ட்ரட் இளைஞர் ராஜா வரணும் அனைவருக்கும் வணக்கம் கவர்னர் ஆஃப் திரிபுரா என் காம் சார் இங்கே வந்து இருக்கக்கூடிய ஸ்டூடண்ட்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பையன் நான் தான் ஒரு கிராமத்தில் இருந்து மியூசிக் கற்றுக்கிறதுக்காக சென்னைக்கு வந்தான் வருகின்ற நேரத்தில் அவங்க அம்மா வந்து அவனுக்கு வந்து அவனுக்கும் அவங்க பிரதர் பாஸ்கருக்கும் நானூறுரூபா கையில் கொடுத்து அனுப்பி வச்சாங்க மியூசிக் அப்போ தெரியுமான்னா தெரியாது கத்துக்கிறதுக்காக இங்கே வந்தாங்க இது நாள் வரைக்கும் வந்து இது நாள் வரைக்கும் நான் கற்றுக்கனான்னா கத்துக்கல நிஜமா கத்துக்கல இந்த மாதிரி கத்துக்கிறதுக்காக நான் தேடி வந்து நான் ஒரு சென்டர் இங்க ஆரம்பிச்சு எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிருக்கேன் எனக்கு நான் பிறந்த ஊரில் கத்துக்கணும்னு நினைச்சா கத்து கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை தேடுனே தேடுனே தேடனே தேடுனே ஒருவனுக்கு நீ தண்ணி கொடுக்காத தாகத்தை உண்டு பண்ணு அப்ப அவன் தேடி கண்டிப்பா தண்ணியை கண்டுபிடிச்சிடுவான் தாகத்தை உண்டு பண்ணு ஒரு தயார் வேணும் உங்களுக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரி அந்த வேலையில் கவனமாக அதில் ஒரு தாகம் ஏற்பட்டு ஒரு அர்ஜி ஏற்பட்டு ஒரு முயற்சியோட ஒரு ஃபயரோட ஒரு ஸ்பிரிட்டோட சேர்ந்து முயற்சி பண்ணிங்கன்னா எந்த இடத்தையும் அச்சீவ் பண்ணலாம் அந்த அச்சீவ்மெண்ட்டு நமக்கு அச்சீவ்மெண்ட்டாவே தெரியாது எல்லாரும் சொல்கிறாங்க நான் அச்சீவ் பண்ணிவிட்டேன் அச்சீவ் பண்ணிட்டேன் நான் என்ன பண்ணோம் அப்படி ஒன்றும் தெரியல அன்னைக்கு இருந்து எப்படி கிளம்பி வந்தனோ அது அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறதா இருக்கிறதா நான் உணர்கிறேன்

அது இல்லாமல் சும்மா வெறும் வார்த்தையில் இனாக்ரேட் பண்ணியாச்சு இன்னாக்ரேட் பண்ணியாச்சுன்னா பிரயோஜனமே இல்லை இப்போ உங்களை வந்து எந்த வித அட்மிஷனும் இல்லாமல் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணுமோ அதுவும் இல்லாமல் உங்களை எல்லாத்தையுமே இன்வால்வ் பண்ணி இதை நான் இனாக்ரேட் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன் காமபுட்டி சார் பண்ணிவிட்டாரு என்ன பண்ண வச்சுட்டாரு பிஎடியில் வந்து ஜாயின் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூஷன் வருதுன்னா आफ्टर 200 ईयर्स ऑफ मोजार्ट, देवास नो मोजार्ट एस प्रोड्यूस्ड इन द द वर्ल्ड एस नेवर प्रोड्यूस्ड एन मोजार्ट. आफ्टर 200 ईयर्स ऑफ मोजार्ट, ना नैने करा इंडियन स्टुडेंट इंस्टीट्यूशन लह, 200 डिलेर जाना जावरा नो. 200 डिलेर जावरा, इला म्यूजिक का कत्ती करा कत्ती करा दिला, म्यूज யாராவது வந்து என்னை வந்து சார் இந்த பாட்டு என்ன பிரமோதமாக போட்டீங்கன்னா மியூசிக் ரொம்ப நல்லா போடுறீங்கன்னு சொன்னால் யாரையாவது பார்த்து சார் நீங்கள் நல்லா மூச்சு விடுகிறீங்கன்னு சொல்லுவோமா நல்லா அப்போ ஏதோ ஒரு குளர் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா நல்லா மூச்சு விடுறீங்க சார் நல்லா மூச்சு விடுறீங்கன்னா எப்படி இது அது நேச்சுரலாக நடக்குது அதே மாதிரி மியூசிக் வந்து எனக்கு நேச்சுரலாக நடக்கிறது நேச்சுரலாக நடக்கிறது போய் நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்கிறது இந்த சர்டிஃபிகேட்டுக்காக ஆனால் இங்கேருந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து நீங்க சர்டிபிகேட் வாங்கிட்டு போகணும் சர்டிஃபிகேட்டு இருக்கு டிப்ளமோ இருக்கு டிகிரிஸ் இருக்கு எல்லாமே இருக்கு கிராமத்திலிருந்து ஒன்றுமே தெரியாத கிராமத்திலிருந்து எல்லாம் கற்றுக்கொள்வதற்காக முயற்சி செய்து நாம் ரொம்ப ஆலோசனை பண்ணி இதை வந்து இது வந்து நாங்க வந்து பண்றோம் இது இந்தியாவிலிருந்து பாரதியார் சொன்ன எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு நீங்க எட்டு திக்கும் போங்க போயிட்டு கலை செல்வங்கள் என்னென்ன இந்த உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் அதையெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து இந்தியாவில் நமது மண்ணில் சேருங்கள் என்று சொன்னார் அது தவறு சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்களை அங்கு கொண்டு சேர்ப்பீர் அந்த மாதிரி வரணும் இந்த சென்டர் இந்த சென்டர் அந்த மாதிரி வரணும் அதுக்காக தான் இன்று வந்து எனக்கு ஒரு முக்கியமான நாள் இன்று பேசியபடி நாங்கள் திட்ட திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது காமகோட்டி சார் அங்கிருந்து வரும்போதே என்ன ரிக்வஸ்ட் பண்ணதுனால இந்த ஜனனி ஜன்னி பாட்டை நான் பாடினேன் தேங்க்யூ வெரி மச் அண்ட் இந்த சென்டர் வந்து நல்லபடியாக வரும் அதுக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குது என்பதற்கு உங்களுடைய உங்களுடைய அமைதியான நீங்கள் கேட்கின்ற இந்த நீங்கள் அமர்ந்திருக்கிற முறையிலிருந்து நீங்கள் வரவேற்ற முறையிலிருந்து நீங்கள் ஒவ்வொருவரும் நடந்து கொண்ட முறையில் இருந்து நான் அறிந்து கொண்டேன் இறைவன் என்றும் நம்மோடு இருப்பான் நமக்கு வழிகாட்டுவான் என்பதில் எனக்கு எள்ளிடமும் ஐயமில்லை வாழ்க அனைவரும் நன்றி வணக்கம்